வணக்கம் நண்பர்களே. தமிழ் திரையுலகை பொறுத்த வரைக்குமே நிறைய அம்மா கேரக்டர்கள் ரொம்பவே பேசப்பட்டது. இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சில நடிகைகள் இருப்பாங்க. அம்மா கேரக்டர்னால் கூப்பிடுங்க இவங்கள அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதில் ஒருத்தங்க தான் கமலா காமேஷ். ரொம்ப ஒல்லியான உடல் வாகில் ரொம்ப ரொம்ப மென்மையான குரலில் பேசுகிறவங்க. அந்த கேரக்டராகவே மாறியிருப்பாங்க. குறிப்பாக சம்சாரம் அது மின்சாரம் படத்தில் கோதாவரி அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கும். இப்பயும் நம்ம கண்ணை மூடிக்கிட்டு கோதாவரி அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்தோம்னா அந்த உருவம் அப்படியே நம்ம கண்ணுக்கு முன்னால் வந்து நிற்கும். இவங்களுக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே வயதான தோற்றம் இருக்கிற மாதிரியான கேரக்டர்கள் நிறையவே அமைஞ்சது. அதுக்காக இவர் ஒன்றும் சளைச்சி போகலை, சளைச்சிக்கவும் இல்லை. தனக்கு கொடுத்த கேரக்டர் ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க. ஏறத்தாழ 480 திரைப்படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காங்க. தமிழ், மலையாளம் ஆகிய மொழிகளில் நடிச்சிருக்காங்க. 1974 தமிழ் திரைப்பட இசையமைப்பாளர் காமேஷ் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு உமா அப்படின்னு ஒரு பெண் இருக்காங்க. உமா ரியாஸ்கான் பிரபலமான நடிகை. ரியாஸ்கான் அவர்களும் சிறந்த நடிகர். அலைகள் ஓய்வதில்லை, குடும்பம் ஒரு கதம்பம், மணல் கயிறு, சிம்லா ஸ்பெஷல், மூன்று முகம், புனித மலர், ஈரவிழிகள் காவியங்கள், ஈரவிழி காவியங்கள், கோபுரங்கள் சாய்வதில்லை, ஆகாய கங்கை, மாமியாரா மருமகளா, எங்கேயோ கேட்ட குரல், பகவதிபுரம் ரயில்வே கேட், நான் பாடும் பாடல், அன்புள்ள ரஜினிகாந்த், நவக்கிரக நாயகி, இரவு பூக்கள், கடலோர கவிதைகள், சம்சாரம் அது மின்சாரம், மெல்ல திறந்தது கதவு, ஒரு இனிய உதயம், பாலைவன ரோஜாக்கள். இந்த திரைப்படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட்டான ஒரு திரைப்படங்கள். இன்னும் லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்குது இவங்களோடது. மிக திறமையான ஒரு நடிகை இவங்க. தமிழ் திரையுலகத்தில் அம்மா கேரக்டர்ஸில் ரொம்பவே அதிகப்படியாக பேசப்பட்ட ஒரு நடிகை. சமீபத்தில் இவங்க திரைப்படத்தில் எதுலேயும் வரலைனாலும் கூட இன்றைக்குமே தொலைக்காட்சிகளில் இவர் நடித்த திரைப்படங்களை பார்க்கும்போது ரொம்பவே அருமையாக இருக்குது. இவங்களை நம்ம ஒல்லியாகவே பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சரில் மேக்ஸிமம் பார்த்துருப்போம். இப்போ கொஞ்சம் உடல் வயோதிகம் காரணமாக கொஞ்சம் உடல் வெயிட் போட்டு முகமெல்லாம் கொஞ்சம் மாற்றம் கொடுத்துருக்கு. இணையத்தில் நிறைய புகைப்படங்கள் இவங்களோடது வந்துக்கிட்டும் இருக்குது. நம்ம கோதாவரியா இவங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு கொஞ்சம் முகம் மாற்றம் இருக்குது. ஆனாலும் அதே புன்னகை. கமலா காமேஷ் அவர்கள் நீண்ட ஆரோக்கியத்தோடு வாழ இறைவனை பிரார்த்தனை செய்வோம். நன்றி நண்பர்களே.